Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். லவ் டுடே மாபெரும் வெற்றி படத்தின் ஹீரோயினாக நடித்து பல ரசிகர்களை பெற்றிருப்பவர் இவானா. இவர் நடித்து இப்போது வெளிவந்திருக்கும் படம் மதிமாறன். இதில் கதாநாயகியாக இல்லாமல் ஒரு கேரக்டரில் நடித்திருக்கிறார். இந்த படம் லவ் டுடே படத்திற்கு முன்பு இவானாவுக்கு கமிட்டான படம். இத்தனை வருடங்கள் கழித்து இப்பொழுதுதான் வெளிவருகிறது. கிராமத்தில் தபால்காரராக பணியாற்றும் எம்எஸ் பாஸ்கருக்கு ஒரு பெண் ஒரு ஆணுமாக இரட்டை குழந்தை பிறக்கிறது. பெண் பிள்ளை முறையான வளர்ச்சியாக வரும் இவானா. அவருக்கு பின் பிறந்த பையன் ஹீரோ வெங்கட் செங்குட்டுவன் முறையாக வளராமல் குள்ளமான தோற்றத்தில் 3 அடி 8 அங்குலத்தில் இருக்கிறார். கிராமத்தில் இது போன்று ஒரு ஆரம்பம். கிராமத்து தம்பியை மோட்டிவேட் பண்ணும் அக்கா இவானா இருப்பதால் ரொம்ப எதிர்பார்த்தோம். கவித்துவமாக அழகாக சொல்ல வேண்டிய கதையை சிதைத்து விட்டார் டைரக்டர். குள்ளமாக இருப்பவர் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பவர். அவரது அழகான அக்கா நன்றாக படிக்காதவர், படிப்பு ஏறாதவர். தன் அப்பா செய்யும் போஸ்ட்மேன் வேலை பார்க்க விரும்பும் வெங்கட் ஊரிலிருந்து சென்னைக்கு வருகிறார். அங்கு தனது காதலியை போலீஸ் இன்ஸ்பெக்டராக பார்க்கிறார். உயிருக்கு உயிரான இரட்டை பிறப்பில் ஒன்றான அக்கா இவானா கல்லூரி புரொஃபஸருடன் ஓடிப்போகிறார் என்றும் சென்னையில் நடக்கும் கொலைகளை துப்பறிந்து கண்டுபிடிக்கும் கேரக்டரில் ஹீரோ வருவதால் எதிர்பார்ப்பு எதிர்மறையாகி விடுகிறது. நினைத்து பார்க்காத கதை ஒன்று படைக்கப்பட்டிருந்தால் நல்லதுதான். ஆனால் அதில் அந்த கதையில் நிறைய ஓட்டை இருந்தால் அது எப்படி நல்ல படைப்பு என்று கொண்டாட முடியும்? கதையின் போக்கு, கேரக்டர்களின் தன்மை எல்லாம் வைத்து பார்க்கும்போது ரசிக்க முடியாத படமாகிவிட்டது மதிமாறன். இதை நாங்கள் எதிர்பார்க்கல என்று தான் சொல்ல வைக்கிறது படம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.